வணக்கம். என்னடா இவன் கேத்தலிக் மிராக்கிள்ஸ்னு தலைப்பை மட்டும் சொல்லிட்டு போனவனை ஆளே காணோன்னு தானே பார்க்குறீங்க. இப்போ இங்கே ஒருத்தர் அவருக்கு நடந்த மிராக்கிளை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக இருக்கார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். என்ன மக்களே, இவன் சாட்சி சொல்கிறான்னு சொல்லிட்டு இவனே வந்து நின்றுருக்கான்னு பார்க்குறீங்களா? ஸோ இவர் தாங்க அந்த சாட்சி. இவரை பற்றி தான் நாங்கள் சாட்சி சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக குழந்தை இல்லை. நாங்கள் வந்து எல்லா சர்ச்சுக்கும் போய் வேண்டிட்டோம். ஆனாலும் வந்து எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல. அதனால் ஒரு கிட்டத்தட்ட எத்தனையோ மெடிசின்ஸ் நாங்கள் எடுத்துட்டோம். மெடிசின்ஸ் எடுத்தும் எந்த ரிசல்ட்டும் இல்லை. அதே மாதிரி டாக்டர்ஸும் கன்சல்ட் பண்ணிட்டோம். டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணியும் எந்த ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இல்லை. நான் மே மாதம் 4ஆம் தேதி வந்து என் மனைவியை வந்து நான் ஹாஸ்பிட்டலில் செக்கப்புக்காக கூப்பிட்டு போயிருந்தேன். என்ன நடக்குது ஏன்னா எல்லாருமே கேட்குறாங்க, போய் செக் பண்ணி பார்ப்போம், இதுக்கான ரிசல்ட்ஸ் என்ன கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம்.
டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, மெடிசின்ஸ் எடுத்தோம், இன்ன வரைக்கும் எந்த ரிசல்ட்டும் இல்லை. ஸோ டியூப் டெஸ்ட் ஒன்று எடுத்து பார்க்கலான்னு சொல்லி எடுத்தாங்க. ஆனால் அந்த டியூப் டெஸ்ட்டில் என்ன ஆச்சுன்னா, ரெண்டு சைடுமே யூட்ரஸ் பிளாக்ல இருக்குது, அந்த மாதிரி தான் எங்களுக்கு ரிசல்ட் தெரியுது. ஸோ நம்ம லேப்ராஸ்கோபி பண்ணலாம், சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ணிக்கலாம், அந்த பிளாக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி சப்போஸ் அந்த பிளாக் எடுக்க முடிஞ்சால் நாங்கள் எடுத்துருவோம், கிளியர் பண்ணிவிடுவோம். ஸோ நேச்சுரலாக கன்சீவ் ஆக சான்ஸ் கிடையாது, மெடிசன் எடுத்தோம் யூஸ் கிடையாது, அதனால் சர்ஜரி பண்ணி தான் ஆகணும், நீங்கள் டைம் எடுத்து யோசிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் சரின்ட்டு டியூப் டெஸ்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கடுத்து எங்கள் மாமியார் என்ன சொல்லுவாங்களாம், பார்த்துக்கலாம் விடுங்க, ப்ரேயரில் வைங்க, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் மாதம் போகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நாங்கள் ப்ரேயரில் தான் இருந்தோம்.
நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் காவி ட்ரெஸ் போட்டுட்டு பெசன்ட் நகர் நடந்து போகிறது வழக்கமாக வச்சுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நானும் மாதா கிட்ட வேண்டிட்டு பெசன்ட் நகர் நடந்து போயிட்டு வரேன். எனக்கு நிறைய புதுமைகள் என்னுடைய ஃபேமிலியில் நடந்துட்டு வருது. அதனால் இந்த வருஷமும் காவி ட்ரெஸ் போட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு என்னுடைய குழந்தைக்காக வேண்டிட்டு நான் காவி உடை அணிந்து போயிருந்தேன்.
ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த 40 நாள் எந்தெந்த சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ண முடியுமோ ஜெபம் நாங்கள் போயிட்டு வருவோம்.
இவரோட ரிலேட்டிவ்ல வந்து பெரிய நாயகி மாதா கிட்ட போய் அங்கே வேண்டிக்கோங்க ட்ரெஸ்ஸு வாங்கி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்களும் அங்கே பெரிய நாயகி மாதா சர்ச்சுக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸு வாங்கி தொட்டில்லாம் கட்டி அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு மாதா கிட்டேயும் ஏசப்பா கிட்டேயும் வச்சு படத்துக்கு முன்னாடி டெய்லியுமே ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுபடி நாங்களும் செஞ்சிட்ருந்தோம்.
எப்பொழுதும் போல் நானும் நம்ம கேமராமேனும் பெசன்ட் நகர் நடந்து போயிட்டு ரிட்டன் வரும்போது எங்களுக்குள்ளே ஏன் நம்ம ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி மாதாவை பற்றியும் இந்த கேத்தலிக் பற்றியும் எல்லாருக்கும் சொல்லக்கூடாது, ஒரு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய சர்ச்சுங்களை பற்றி, ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நிறைய சர்ச்சுங்க இருக்குது, ஏன் அதை பற்றி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு. அதனால் மறுநாளே நாங்கள் கிளம்பி போய் கிட்டத்தட்ட ஒரு 4 சர்ச் நாங்கள் கவர் பண்ணோம். இதே மாதிரி நாங்கள் அப்படியே வரிசையாக முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய ஃப்ரீ டைம்லலாம் நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சேனல் டெவலப்மெண்ட் பண்ணுறது என்னெல்லாம் பண்ண முடியும். செப்டம்பர் 4ஆம் தேதி இந்த சேனலை நாங்கள் மறைந்த பால்ராஜ் லூர்துசாமி அவர்கள் பிளெஸ்ஸிங்கோடு ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதம் போயிட்டு இருந்தது. அதுக்கடுத்து அக்டோபர் மாதம் நம்ம சேனலில் வந்து ஏன் மாதாவுடைய அப்பாரிஷன், மாதாவுடைய தோற்றங்களை பற்றி நம்ம சேனலில் வந்து பதிவு செய்யக்கூடாது, ஏன்னா நம்ம இதை ஆங்கிலத்தில் பார்த்துருப்போம், ஏன் நம்மளுடைய சேனலில் தமிழில் வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு செஞ்சு நைட் அண்ட் டே இதுக்காக ஒர்க் பண்ணி ஒரு ஒரு மாதாவை பற்றி, மாதாவுடைய தோற்றங்களை பற்றி நாங்கள் ரிசர்ச் செஞ்சு யூடியூப்பில் அப்புறம் மற்ற வலைதளங்களெல்லாம் நாங்கள் ரிசர்ச் செஞ்சு ஒவ்வொரு நாளும் இரவு 2-3 மணி அளவில் நாங்கள் ரெக்கார்டிங் பண்ணுறது எல்லாமே இவங்க தான், நீங்கள் கேட்கக்கூடிய அந்த வாய்ஸ் எல்லாம் இவங்க தான் ரெக்கார்ட் பண்ணது. ஸோ மாதா கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதாவை பற்றி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பதிவு செஞ்சோம். அதோடைய லிங்க் எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். அதே மாதிரி நாங்கள் செஞ்சுட்டே வரும்போது அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி எங்கள் வீட்டுக்கு மாதா சுருவத்தை கொண்டு வந்திருந்தாங்க. நாங்கள் மாதா சுருவத்து முன்னாடி மெழுகுவர்த்தி ஏற்றி எப்பொழுதும் போல் அந்த ட்ரெஸ்ஸை வச்சு நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்லுவாங்க, கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்ஸாக இருந்தது. எப்பயுமே நடக்காத ஒரு விஷயம், என்னடா நம்மளுக்குள்ளே ஒரு மாதிரி நடக்குதுன்னு எனக்கு தோணுச்சு. அதே போல் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு மாதிரி இருந்தது. வீட்டில் எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரியான உணர்ச்சியாக இருந்தது.
சரி, மறுநாள் மாதாவை கொண்டு போய் இன்னொருத்தவங்க வீட்டில் கொடுக்கணும். கண்ணீரோட என் மனைவியும் வந்து மாதா கிட்ட கொஞ்சி பேசும் குழந்தை வரம் எனக்கு வேண்டும் தாயே தாயே அப்படின்ற பாடலை பாடி யூடியூப்பில் ப்ளே பண்ணி அவங்க மாதா கிட்ட கண்ணீரோடு வேண்டிக்கிட்டாங்க. எனக்கு பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் சரி மாதாவை வந்து இன்னொருத்தவங்க வீட்டில் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு நாங்கள் சரி மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு வா நம்ம ஆவடி அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு கிளம்பி போனோம். நான் நம்ம கேமராமேன் 3 பேரும் எப்பயுமே கோயிலுக்கு போகிறது வழக்கம். போனோம். போயிட்டு அங்கே நற்கருணை ரூமாண்ட அடரேஷன் சாப்பலில் வந்து வேண்டிகிட்டு இருக்கும்போது எப்போதும் போல் அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுறது என்னுடைய வழக்கம். அப்படி ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னையே அறியாமல் ஒரு மாதிரியான ஒரு உணர்ச்சி, நான் அந்த என்னுடைய கைகளை வந்து அந்த கண்ணாடியிலேருந்து என்னால் எடுக்க முடியல. நான் வச்சு ஜெபிச்சுட்டே இருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அந்த கண்ணாடி முன்னாடி நான் நின்றுருந்தேன். அதை முடிச்சுட்டு அங்கேருந்து குழந்தை இயேசு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு குழந்தை இயேசு சுருவம் அங்கே இருக்கும். அந்த குழந்தை இயேசு சுருவத்தாண்டை வந்து ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு நான் போகும்போது இது வரைக்கும் நான் பார்க்காத ஏதோ ஒரு குழந்தைய முன்னாடி நின்ன மாதிரி ஒரு தோற்றம் எனக்கு பார்க்கும் போதே எதையோ ஒன்று உணர்த்தின மாதிரி இருந்தது. அதனால் நானும் வந்து அங்கே ஜெபிச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே என் மனைவியும் வந்து அங்கே அவங்களுக்கும் என்னென்னா ஏசப்பா முன்னாடி அங்கே பீடத்துக்கு முன்னாடி ஜெபிக்கும் போது அவங்களுக்கும் ஒரு மாதிரியான ஒரு உணர்ச்சி அவங்களுக்கும் நடந்திருக்கு.
பீடத்தால
இதை முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்தவுடனே அங்கே இருந்த என் மனைவியுடைய ரிலேஷன் ஒருத்தங்க பார்த்து கேட்டாங்க, என்னம்மா கன்சீவாக இருக்கியாமே அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் வந்து இல்லை அந்த மாதிரி எதுவும் இல்லை, இருந்தால் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
சர்ச்சிலேருந்து வந்துட்டுருக்கப்போ என் தம்பியோட மாமியார் எனக்கு கால் பண்ணி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்லாம் கேட்டு, மாசமாக இருக்குன்னு சொன்னாங்கம்மா, இப்போ பரவாயில்லையா உடம்புன்னு கேட்டாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை ஆண்டி, நான் இருந்தேன்னா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுட்டேன்.
இவங்கெல்லாம் கேட்டதும் என்ன எனக்கு வந்து குழந்தை இயேசு குழந்தையா ஒரு எனக்கு காட்சி, அந்த காட்சியை வச்சு நம்ம ஏன் டெஸ்ட் கிட் வாங்கி செக் பண்ணக்கூடாது, ஏன்னா கிட்டத்தட்ட 10க்கு மேலே டெஸ்ட் கிட் வாங்கி நாங்கள் செக் பண்ணிட்டோம், ஆனால் எங்களுக்கு ரிசல்ட் இல்லை. அதனால் என் மனைவிக்கும் வந்து அதில் பெரிய உடன்பாடு இல்லை. இல்லை வேணாம் வேணான்னு சொல்லியும் நான் இல்லை நம்ம போய் செக் பண்ணி பார்ப்போம், ஒரு டெஸ்ட் கிட் வாங்கி செக் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கிட்டத்தட்ட ஒரு 10:30 மணி அளவில் நாங்கள் போய் டெஸ்ட் கிட்டு வாங்கியிருந்து வீட்டில் வச்சு மறுநாள் காலையில் அக்டோபர் 18ஆம் தேதி நாங்கள் செக் பண்ணோம். செக் பண்ணதில் எங்களுக்கு வந்து என் மனைவி காலையில் செக் பண்ணிவிட்டு என்னை எழுப்புனாங்க. எழுப்புனதுமே இது மாதிரி காட்டும் போது என்னால் அந்த உணர்ச்சி சொல்லவே முடியல. நான் கண்கலங்கி அழுதுட்டேன். என்னுடைய அம்மாவை போய் சொல்லணும், அவங்களும் அழுது. எங்கள் அப்பா ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தவர் அவரே அங்கேயே அழுதுட்டார். அதில் ஏன்னா ஒரு ஒருத்தர் கேட்குற கேள்வியும் வந்து கேட்கும் போதெல்லாம் நமக்கே வந்து குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையான்னு கேட்குறது ஈஸி. ஆனால் அதுக்காக இந்த பக்கம் இருக்கிறவங்க எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்கிறது இந்த பக்கம் இருந்து பார்க்கும் போது தான் அதோடைய வலி தெரியும். நாங்கள் இந்த பக்கம் இருந்து பார்த்துருக்கோம், அதனால் எங்களுக்கு அந்த வலி தெரியும். அந்த வலியினுடைய வெளிப்பாடு தான் எங்களுக்கு இருக்குன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே எங்கள் கண்ணில் வந்த கண்ணீர். நாங்கள் உடனே மதியமே டாக்டரை போய் பார்த்து செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதாங்க அந்த டெஸ்ட் கிட்டு.
ப்ரெக்னென்சி டைமில் 5th month ஸ்கேனில் வந்துட்டு பாப்பாவுக்கு கிட்னி டைலேட்டடாக இருக்குது, ரொம்ப வீக்கமாக இருக்குது. ஸோ அதனால் ஃப்யூச்சரில் வந்து சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும் டெலிவரிக்கு அப்புறம் பாப்பாவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே பார்ப்போம் அடுத்தடுத்த ஸ்கேன்லன்ற மாதிரி 6th month ஸ்கேனில் கொஞ்சம் ஓரளவு குறைஞ்சிருக்குன்னாங்க. திருப்பி 7th month இன்னும் அப்படியே தான் இருக்குது, எந்த சேஞ்சஸுமே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்காகவுமே நாங்கள் ரொம்ப ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம் பாப்பாவுக்காக, பாப்பாவுக்கு எந்த கிட்னி இஷ்யூஸும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக.
நல்லபடியாக 9 மாதங்களை கடந்து மே மாதம் 28ஆம் தேதி நம்ம தலைவர் பிறந்தார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய சோதனைகளை கடந்து ஒரு பொருள் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்த மாதிரி. இதில் பைபிளில் அழகாக சொல்லியிருக்கோம், கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுவடை செய்வான் அப்படின்னு. அதே மாதிரி நாங்கள் கண்ணீரோடு விதைச்சோம், நாங்கள் கம்பீரமாக ஒரு குழந்தை செல்வத்தை பெற்றெடுத்தோம்.
அவன் பிறந்ததுக்கப்புறம் செக் பண்ணி எந்த இஷ்யூவும் இல்லை, பாப்பாவோட கிட்னி எல்லாமே நார்மலாக இருக்குது, எதுவுமே அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதன் மூலிமா நாங்கள் சொல்லிக்கக்கூடிய ஒரே விஷயம், நீங்கள் கேளுங்க, கேட்கும்போது கேட்குறது கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி.
என்ன மக்களே, இந்த ஒரு வீடியோ பதிவேட்டின் மூலமாக என் வாழ்க்கையில் எனக்கு நடந்த ஒரு மிரக்கலை நான் இந்த உலகத்துக்கு பதிவு செஞ்சிட்டேன். இது மட்டும் இல்லைங்க, இந்த சேனல் தொடங்கினதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்தை நாங்கள் கடந்து வந்துட்டோம். இதில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் ஏசப்பாவுடைய வழிகாட்டுதலால் மட்டும்தான் நடந்திருக்கு. அவருடைய கைடன்ஸால் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு கண்டென்ட்டும் அவர் எங்களுக்கு உணர்த்தினதாக இருக்கட்டும், இல்லை எங்களை செய்ய வச்சதாக இருக்கட்டும், எல்லாமே அவரால் மட்டும்தான் நடந்திருக்கு. இதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு மிராக்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை, நடந்திருக்கும். நீங்கள் கண்ணீரோடு கேட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு மிராக்களை நீங்கள் இந்த சேனல் மூலிமா இந்த உலகத்துக்கு பதிவு செய்யணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய வீடியோஸை, உங்களுடைய மிராக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதை நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் பதிவு செய்கிறோம். மற்றொரு அற்புதத்தோட அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் லாரன்ஸ். Thank you.